எடுத்துக்கிறோம், காத்தலையும் அருள்னு எடுத்துக்கிறோம். அழித்தலை நீங்க அருள்னு சொல்றீங்களே அப்படின்னா, இப்போ ஒரு பொருளை ஒடுக்க வேண்டும், அழித்தல்னா அது இல்லாம செய்யறதுன்னு பொருள். அது நம் கை சைவ சித்தாந்த கோட்பாட்டுக்கு வேறுபாடாக போயிடும். ஏன்? உள்ளது சிறக்கும், இல்லது தோன்றாது. அப்ப உள்ளது சிறக்கும் என்றால் அழிஞ்சு போயிடுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப உயிர் எக்காலத்தும் அதில் வச்சிருங்க, இல்லை இன்னும் நிறைய வைங்க, ஆ இதெல்லாம் போடணும், அதெல்லாம் போட்டு எக்காலத்தும் ஏன்னா அது அழியவே அழியாது. அப்ப அது ஒடுங்கும். எங்க ஒடுங்கும்? ஒண்ணு ஆணவத்துல இருக்கும், அல்லது மாயையில் ஒடுங்கி நிற்கும், இல்லைன்னா இறைவன் திருவடியில ஒடுங்கி நிற்கும். இது மூன்று இடத்துல இந்த ஆன்மா உயிர் எங்கேனும் ஒரு இடத்துல ஒடுங்கி நிற்குமே ஒழிய இந்த உயிர் தனித்து எப்பொழுதும் இயங்காது. இந்த உயிர் எப்பொழுதும் தனித்து இயங்காது, ஏதேனும் ஒன்றை சார்ந்திருக்கும். உயிர் தனியாவே இயங்கவே இயங்காது. தனியா நினைச்சா அப்படியே.